எனக்கு யூடியூப்பில் ஒரு சில ஃப்ரெண்ட்ஸுங்க இருக்காங்க. அவங்களில் ஒரு சிலருக்கு என்னை பற்றி தெரியும், ஒரு சிலருக்கு என்னை பற்றி தெரியாது. என்னை பற்றி தெரியாத ஒரு சிஸ்டர் வந்துட்டு எனக்கு ஃப்ரெண்ட்ஸு தான். அவங்க வந்துட்டு போன வீடியோவில் என்னுடைய கமெண்ட் பாக்ஸில், அக்கா உங்களுக்கு எத்தனை பசங்க, வேதா பாப்பா யார் அப்படின்னு ஒரு சில கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. என்னை பற்றி சொல்லணுன்னா பெரிய லெவலில் எதுவும் இல்லை தங்கச்சிம்மா. எங்கள் ஊர் பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு அழகான கிராமந்தான். அந்த கிராமத்தில் எங்கள் ஃபேமிலி பார்த்திங்கன்னா ரொம்ப ரிச்சான ஃபேமிலி அப்படின்லாம் கிடையாது. ஒரு சாதாரண மிடில் கிளாஸ் ஃபேமிலி தான். டெய்லி வேலை பார்த்தா தான் குடும்பத்தை ரன் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு சாதாரண மிடில் கிளாஸ் ஃபேமிலி தான் நம்மளுடைய ஃபேமிலி. எங்கள் வீட்டுக்கார் பார்த்திங்கன்னா பெங்களூரில் மேஸ்திரியாக வேலை பார்க்குறாரு. அப்பப்போ மாதத்துக்கு ஒரு டைம் அப்படி வருவார். மேஸ்திரின்னா கன்னடத்தில் வாத்தியார்னு ஒரு அர்த்தம் இருக்குது. அதுக்குன்னு வாத்தியாருன்னு நினச்சிடாதீங்க. இந்த வீட்டு வேலையெல்லாம் செய்வாங்க இல்லையா, கார வேலை, வீடெல்லாம் கட்டுவாங்க, பில்டிங்கெல்லாம் கட்டுவாங்கள்ல, அந்த மேஸ்திரி. எங்களுக்கு ஒரு தம்பி, ஒரு பாப்பா. நானும் பாப்பாவும் வீடியோக்குள்ளார இது வரைக்கும் வந்ததில்லை. தம்பி காமிச்சிருக்கேன், அடுத்து மாமாவையும் காமிச்சிருக்கேன். வேதா பாப்பாங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம பக்கத்து வீட்டு பாப்பா, இந்த வீட்டு பாப்பா தான் வேதா பாப்பா. நம்ம வீடு ரெண்டும் ஒட்டுக்க இருக்கிறதுனால வேதா பாப்பா நிறைய என் கூட இருப்பாள். வேதா பாப்பாவுடைய அக்கா தான் செந்தமிழ் பாப்பா. செந்தமிழ் பாப்பாவுமே நம்மளுடைய வீடியோவில் நிறைய காமிச்சிருக்கேன். ஆனால் இன்னும் என்னுடைய பாப்பாவை தான் காமிக்கலை. அதே மாதிரி என்னையுமே இன்னும் வீடியோக்குள்ளே கொண்டு வரல. கண்டிப்பாக இது ரெண்டு பேரும் நாங்கள் கண்டிப்பாக வீடியோக்குள்ளே வரமாட்டோம் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னாக்கா எங்களுக்கும் அது விருப்பம் இல்லை, வீட்லேயும் அனுமதி இல்லை. நான் வந்து பார்த்திங்கன்னா டெய்லர் கடை வச்சுருக்கேன். டெய்லர் கடையிலே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக துணியும் வச்சு சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். மெயின் வந்து பார்த்திங்கன்னா டெய்லரிங் வேலை தான். நம்ம ஊர் கிராமம் தானே, இந்த துணி வியாபாரன்றது ஓரளவுக்கு தான் போகும். சொல்லிக்கிற மாதிரி ஒன்றும் இருக்காது. அதுவும் சின்ன கடைன்னா சொல்லவே தேவையில்லை. ஏதோ பழக்கத்துக்கு தைக்க வரவங்க எடுப்பாங்க, அவ்வளோதான். ஆனால் டெய்லரிங் வேலை பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லா போகுது. எனக்கு அம்மா வீடு ஒரு 3 கிலோமீட்டர் தான். அடிக்கடி அம்மா வீட்டுக்கு போவேன். அங்கே வந்து பார்த்திங்கன்னா நிலத்திலே இருக்கிறதுனால ஒரு மாதிரி ஏரியா எல்லாம் நல்லாயிருக்கும். அதனால் அங்கே போனால் அடிக்கடி வீடியோ எடுப்பேன். அடுத்ததாக இந்த மாதிரி நம்ம கடைக்கு வரவங்க விருப்பப்பட்டால் அவங்களையும் ஏதாச்சும் 1-2 வீடியோ எடுத்து போடுவேன். இந்த பாட்டிங்களெல்லாம் எடுத்து போடுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். நம்மளுடைய வீடியோவில் அடிக்கடி நிறைய வருவாங்க இல்லையா, சாந்தி அக்கா அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டுக்காரோடைய அக்கா, என்னுடைய நாத்தனார். அவங்களுடைய விருப்பத்தோடு தான் நம்மளுடைய வீடியோவிலையும் அவங்கள காமிச்சிட்ருக்கேன். என்னை பற்றி சொல்ல பெரிய லெவலில் எதுவும் இல்லை தங்கச்சிம்மா, அவ்வளோதான் என்னை பற்றி. எனக்கு வந்துட்டு பாப்பா ஒன்று, தம்பி ஒன்று. தம்பி தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தம்பி, நம்ம வீடியோக்குள்ளே வரான்ல கதிர் தம்பி, அவன் தான் நம்ம தம்பி. இதுதான் வந்துட்டு பார்த்திங்கன்னா வேதா பாப்பாவுடைய வீடு. நம்ம பாப்பாவை இன்னும் நான் வீடியோக்குள்ளே காமிக்கலாமா, இப்போ ஓரளவுக்கு உனக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.